I call our beloved principal of Athayi Arabic and V O Training Academy, Ustad, to give you a vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நூற்றி மூன்றாவது வார தேசிய கொடியேற்றம் நிகழ்ச்சி. ஒரு அற்புதமான சிறப்பு விருந்தினரை நமக்கு அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு பஷீர் சார் அவங்க ரொம்ப ஆளுமை மிக்கவர்கள். நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்திலிருந்து இது போன்ற ஒரு அரசு பதவியில இருந்து பல்வேறு சேவைகளை செய்யக்கூடியவர். அப்பாஸ் அண்ணன் சொல்லும் போது கூட சொன்னாங்க, ரொம்ப சாஃப்ட் கேரக்டரானவங்க, ரொம்ப குழந்த மாதிரி அவங்க, ரொம்ப சாஃப்டான கேரக்டர் அப்படின்னு சொல்லி வர்றதுக்கு முன்னாடி சாரை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் இன்னும் வாழ்க்கையிலே பல கனவுகளை பல சாதனைகளை சேவைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் வழிகளையும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. ஒரு அற்புதமான இந்த குடியேற்ற நிகழ்ச்சி. இந்த நேரத்தில் கராத்து ஓதிய மாணவரிலிருந்து அதை ஒவ்வொன்றும் இங்கிலீஷ் ஸ்பீச்சாக இருக்கட்டும், அதே மாதிரி தமிழில் போதையை பற்றி பேசினார், ரொம்ப அற்புதமாக பேசினார். நேற்று நைட்டு தான் சொன்னேன், சார் என்ன இந்த வாரத்தில் வந்து டுவெல்த்து மாணவர்களுடைய வாய்ப்பு இது. இந்த கொடியேற்ற நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கிளாஸ் வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, ஆர்கனைசிங் பண்ணுறாங்க, மற்ற எல்லா நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்ய. இந்த வாரம் வந்து டுவெல்த்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேச்சாளர் அவர்கிட்ட நேற்று நைட்டு தான் சொன்னோம், ஒரு ஒரு எட்டு மணிக்கு மேலே கரெக்டாக பார்த்தா இந்த மாதிரி இந்த தலைப்பில் பேசுனா நல்லா இருக்கும், ஏன் இன்றைய இந்த இந்த தலைப்பு ரொம்ப முக்கியமானதுன்னு சொன்னோன்னே உடனே எந்த வித ஆட்சேபனையும் இல்லாமல் சார் உடனே நாங்கள் ரெடி ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தப்பட்ட தகவல்களை திரட்டி மாஷா அல்லாஹ் ரொம்ப அற்புதமான ஸ்பீச் அவர் பண்ணார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அவருடைய புள்ளி விவரங்கள், அவர் சொன்ன விதம். கையில் ஒரு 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 பேப்பர் கூட இல்லை, பார்த்துலாம் அவர் பேசலை. ஒரு அதுதான் ஒரு பெரிய ஆளுமை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவருக்கு சிறந்த எதிர்காலத்தை அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. அதே மாதிரி ஆங்கிலத்தில் பேசின எஸ் அப்துல் ரஹ்மான் அவர்கிட்ட நே ஏற்கனவே நேற்றே சொல்லிட்டேன், எக்காரணத்தை கொண்டு பார்த்து நியூஸ் வாசிக்கிற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி மாஷா அல்லாஹ் அவர் எந்த பேப்பரும் இல்லாமல் அழகா அவர் பை ஹார்ட் பண்ணதை அவருடைய இங்கிலீஷில் சொன்னார். அதாவது நமக்கு தேவை என்னன்னா தப்போ சரியோ, இது வந்து நம்ம அந்த தைரியமாக வந்து நின்று ஆங்கிலத்தில் தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, யார் என்ன நினைக்க போறாங்க, யார் என்ன சொல்ல போறாங்க, இந்த ஸ்டேஜில் ஏறி ததக்கா புதக்கான்னு அவருடைய இங்கிலீஷில் சென்டென்ஸ் அமைச்சு பேசுறதே மாஷா அல்லாஹ் அவருடைய மிகப்பெரிய எழுச்சியினுடைய அடையாளம். இது அடுத்த லெவலுக்கு அவரை கொண்டு போகும். அதே மாதிரி வரவேற்புரை, அது மாதிரி எல்லா விஷயங்களும் கராத் ஓதிய மாணவர், கராத் ஓதிய மாணவர்கள் இன்னும் ஹோம் சீக்கில் தான் இருந்தார். முதல் ரெண்டு நாள் அழுக அப்படி போட்டார். அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன சம்பவத்தையும் பண்ணி போட்டார். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க பெற்றோர் வந்து அவ்வளோ ஆசைப்படுறாங்க. மல்லிப்பட்டினத்துலேருந்து வந்திருக்கிறாரு. அந்த ஊர் வந்து அற்புதமான இஸ்லாமிய மயமான ஒரு ஊர். இருந்தாலும் எப்படியாவது தன்னுடைய பிள்ளை வந்து ஒரு ஒரு மார்க்க அறிஞராக, ஒரு உலகத்து கல்வியும் மார்க்க கல்வியும் தேர்ச்சி பெற்று ஒரு சிறந்த ஆளுமையா வரணும். ஊர் அமைப்பு சரியில்லை, மாணவர்கள் சரியில்லை, எல்லாரும் கண்டு மேனிக்கு இந்த முஸ்லீம் ஊர்கள்லாம் ரொம்ப மோசமாயிருச்சு. அங்கங்க சேர்ந்துடுறாங்க, ஃபுல்லா போதைக்கு அலை அடிமை ஆயிடுறாங்க. என் புள்ள எதுலையும் சிக்கிடக்கூடாது. திறமையான மாணவர், மக்தப்லேயே அவ்வளோ அழகான, அதாவது ஒன்னா சும்ராலே இவ்வளோ அழகான கிராத் ஓதினார்னா, ஒரு ஏழு வருஷம் அவர் ஓதி மாஷா அல்லாஹ் வந்தார்னா உலகமே வியக்கிற அளவுக்கு ஒரு சிறந்தவராக அவர் வர முடியும். அதுக்கான தகுதி இருக்கு. ஆனா அதை அவராலேயே நம்ப முடியல. நான் ரெண்டு வா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அவருடைய கிராத்தை யூடியூப் ஃபேஸ்புக்கில் போட்டேன், ஒன்று கேக்கிட்ட வந்துருச்சு. ஆனால் இவ்வளோ பெரிய அது ஒரு திறமை இருக்குது. ஆனால் அந்த திறமை நம்மள்கிட்ட ஒரு சரியான இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம்னு புரிய முடியல. அப்படின்றாரு இப்படின்றாரு. அதை சொன்ன இந்த ஒரு சம்பவத்தையும் பண்ணாரு. மாஷா அல்லாஹ், அல்லாஹு தாலா மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ். அது எல்லாத்துக்கும் நடக்கிறது தான். அதாவது ஒரு பெரிய புரட்சியாளராக வர்ற எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க தான் செய்யும். அந்த மாதிரி அவரும் ஒரு சம்பவத்தை பண்ணாரு. ஆனால் மாஷா அல்லாஹ் கிராத் அவ்வளோ அழகா இருந்துச்சு. அப்படி கேட்கும் போது நம்ம கூட இப்படிலாம் கிராத் ஓதுவோமா, இன்னும் இந்த மாதிரிலாம் எனக்கு ஓத தெரியாது. அவ்வளோ அழகான தஜ்வீதோட அவர் ஓதக்கூடிய அந்த பாங்கு இருக்கிறது. மாஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல இன்னும் முழு குரானையும் மனனம் செய்த ஹாஃபிலாக இன்ஷா அல்லாஹ் ஆகணும். இந்த வருஷம் ஒன்னா சும்ரா மாணவர்கள்ட்ட நான் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல இது என்னன்னா, எல்லாருமே குரான் ஓத தெரிஞ்சு வந்திருக்கிறாங்க. யாருமே எஸ்எல் குரான் இல்லை. அதே மாதிரி நிறைய பேர் அழகா ஓதுறாங்க. அதாவது குரான் அப்படி அந்த கிராத்து ஸ்டைலு ஒன்னா சும்ரா அந்த அபு சுஹேல் அவ்வளோ அழகா ஓதுறாரு, அதுக்கப்புறம் அர்ஷத் அவ்வளோ அழகா ஓதுறாரு, இம்ரான் அவ்வளோ அழகா ஓதுறாரு. ஒவ்வொருத்தரும் அவங்க ஷார்ட் ஸ்பீச் கொடுக்குறாங்க. வந்து ஒரு வாரம் தான் ஆச்சு, யூடியூப்ல ஷார்ட் ஸ்பீச் என்ன செய்றாங்க, ஒரு ஹதீஸ் அழகா மனப்பாடம் பண்ணி அர்த்தம் சொல்லி சொல்றாங்க. அதை நம்ம அவங்க பேரண்ட்ஸுக்கு அனுப்பும் போது மொத்த ஊருமே ஸ்டேட்டஸா வைக்குது. ஒருத்தர்லாம் அவர் யூ அவர் என்ன செஞ்சார், போன வாரம் கராத்து ஓதுனாரு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனோட, மொத்த அந்த ஊரே அதான் ஸ்டேட்டஸாகவே வச்சிருக்காங்களாம். அவங்க அதான் எடுத்து காமிச்சாங்க, பாருங்க உஸ்தாத் மொத்த ஊருமே இந்த ஸ்டேட்டஸ் தான் வச்சிருக்குண்டாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் பேசும்போது அவங்களுடைய எதிர்பார்ப்புகள், ஆசைகள், கற்பனைகள், ஒவ்வொருத்தரும் எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டுட்டே இருப்பாங்க. உஸ்தாத் என் பையன் அப்படி வரணும், என் பையனை நீங்க உங்க கையில தான் இருக்கு அப்படி ஒவ்வொருத்தரும், நசுருதீனா இருக்கட்டும், தென்காசி அப்துல் ரஹ்மானா இருக்கட்டும், இஸ்மாயிலா இருக்கட்டும், ஃபயாஸா இருக்கட்டும், இஸ்ஹாக்கா இருக்கட்டும், உமர் ஃபாரூக்கா இருக்கட்டும், அப்படி ஒவ்வொருத்தரும். ஹாமித் இப்ராஹிம் அம்மாலாம் நேற்று நைட் ரொம்ப நேரம் பேசுறாங்க. உஸ்தாத் என் பையன் இப்படி, என் பையன் அப்படி, நீங்க அப்படியே அவனை கொண்டு வரணும், அவனை தட்டி எழுப்பணும், அவனை நல்ல ஒரு திறமையானவனா உருவாக்கணும்னு ஒரு பெரிய கனவு கனவு கற்பனையோடு.
சில பேர்கிட்ட அத்தாவுடைய அரவணைப்பு இல்லாத பிள்ளைங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அம்மா மட்டுமே சம்பாரிச்சு வேலைக்கு போய் இந்த மதரசாவில் படிக்க வைக்கணும், என் புள்ள வந்து தா தந்தையனுடைய அரவணைப்பு இல்லை, நான் என் பிள்ளைக்கு வேலைக்கு போய் படிக்க வச்சு நான் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், உஸ்தாத் நான் வேலைக்கு போறேன், என்னால் என் பிள்ளைய நான் வழி நடத்த முடியல, அந்த பொறுப்பு உங்க கையில கொடுக்குறேன், உங்க கல்லூரியில நான் ஒப்படைச்சிட்டேன், நீ அவங்கள சிறந்தவராக உருவாக்கணும், அவன் நல்ல முறையில உருவாக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அந்த எதிர்பார்ப்போடு இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. அதனால் அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக நம்ம வரணும். சின்ன சின்ன குறைகள் இருக்கும். வீட்டில் நம்ம சமைக்கிறாங்க, நாலு பேருக்கு சமைக்கிறாங்க, சில நேரங்களில் உப்பு தூக்கலாயிரும், சில நேரங்கள் காரம் கூடிரும். என்னம்மா சமைக்கிற, உப்பு இன்னைக்கு கூட ஆயிருச்சு, இப்படி என்ன காரம் கூட ஆயிருச்சு, உப்பே இல்லை என்று வீட்டில் ஒரு நாலு பேருக்கு சமைக்கும் போதே அந்த குறைகள் ஏற்படுறது வழக்கம். ஆனால் அறுபது பேருக்கு சமைக்கிறது இருக்க, சுபஹானல்லாஹ். இதில் வேற நம்ம கேம்பஸில் அடிக்கடி புரோட்டா சப்பாத்தி வேற போடுறாங்க. மாஷால்லா, அத்தாய் கேம்பஸில் எந்த கேம்பஸ்லையும் இந்த மாதிரி தொடர்ந்து வார வாரம் சப்பாத்தி புரோட்டா தோசை போடுறாங்களான்னு எனக்கு தெரியல. நான் ஓதுற காலத்துல அப்படி அனுபவிக்கல. நான் ஓதன காலத்துடைய ஸ்டைலை சொன்னேன்னா நீங்கள் பயந்துருவீங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் இருந்தோம். அந்த மாதிரி ஒரு மாஹூல். ஈசிஆர் ரோட்டில் அந்த கரெக்டாக அந்த சைடு பார்த்தா பீச் இருக்கும், ஈசிஆர் ரோடு இந்த சைடு கேம்பஸ், கேம்பஸ் இப்படி இறங்கும், அப்படி இறங்கும். அப்படி மழைலாம் பேஞ்சிச்சுன்னு நினச்சிக்கோங்க, அந்த கேம்பஸே வந்து அதாவது வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பகுதி மாதிரி ஆயிரும், ஃபுல் கரண்ட் போயிடும். அடிக்கடி வெள்ளம் வேற, அந்த அந்த புயல் எச்சரிக்கை வரும். அந்த நேரத்துலலாம் பார்த்தா உங்களை மாதிரி தானே நானும் எட்டாவது முடிச்சுட்டு போனேன். வானத்திலிருந்து இறங்கி உங்களுக்கு உஸ்தாத் ஆகலையே, வானத்துல இறங்கி வந்து உங்களுக்கு பிரின்சிபால் ஆகலையே, இதே மாதிரி எயித்து முடிச்சுட்டு போனேன். ஆனால் உங்களுக்கெல்லாம் பெற்றோர் அடிக்கடி ஃபோன் பேசுறாங்க. அப்போல்லாம் ஒரு ரூபா காயின் தான், ஒரு ரூபா காயின் தான், வாரத்துக்கு மூணு காயின் தான் கொடுப்பாங்க. அந்த காயினுக்காக நாங்கள் அலைவோம். பெற்றோர்கள் அடிக்கடி வந்து பார்க்க முடியாது. எங்கள் ஊர் வந்து பள்ளப்பட்டி, நான் படித்தது சென்னை. சென்னையில் கொண்டு போய் விட்டாங்க. பதினோரு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் குடும்பத்தில் வறுமை. இன்னைக்கெல்லாம் அழகாக வந்துடுறாங்க. அத்தா வந்துருங்கத்தா அப்படின்னா டக்குன்னு பார்த்து ரெண்டு கார் வந்து நிற்கிது. இப்படிலாம் வளர்ச்சி ஆயிருச்சு எங்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு. ஏன்னா வர்றதா இருந்தால் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகும், ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகும். அதற்கு வழி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வறுமை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. சில பேரண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, நாங்கள் அப்படி ஆச்சரியமா பார்ப்போம், ஆஹா பேரண்ட்ஸ் வந்திருக்கிறாங்க, ஸ்நாக்ஸ் கேட்டு அலைவோம், இப்படி ஒரு பெரிய இதோடு இருக்கும். அப்படிலாம் நாங்கள் கஷ்டப்பட்டு ஓதணும். ஆனால் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில நான் அந்த மதரசாக்களில் நாங்கள் ஓதன காலகட்டத்தில் இன்னைக்கு நான் உங்களுக்கு பிரின்சிபாலாக இருக்கலாம். எத்தனையோ பேர் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்க. சில பேர் நினைக்கிறாங்க, எதுக்கு போட்டு இந்த ரெண்டையும் சேர்ந்து படிக்கணும், டுவெல்த்து முடிச்சு நம்ம வெளியே காலேஜுக்கு போயிடலாம், டென்த்து முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு ரெகுலராக போயிடலாம், அப்படி இப்படின்னு என்ன செய்கிறாங்க, கண்ட மேனிக்கு டெடி டைவர்ஷன் ஆகிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டோட ஒரு கல்லூரி உலகத்தில் கிடையாது. ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட். இன்னைக்கு வெளியே ஸ்கூல்ல படிக்கிறவன் நல்லா படிக்கிறான், மார்க் எடுக்கிறான், மந்துன்னு இருக்கான்.
மந்துன்னு இருக்கா. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம அப்படி சுறுசுறுப்பா இருக்கும். காலை நேரத்துல எந்திரிச்சிடுறோம், சுபு தொழுகிறோம், குரான் ஓதுறோம், அடுத்து குளிக்கிறோம், அடுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம், ஒரு சின்ன கேப் கிடைக்கிறோம் ரெஸ்ட் எடுத்து போட்டுறோம், அடுத்து எந்திரிக்கிறோம், பேரணிக்கிறோம், சாப்பிட்றோம், மறுபடியும் கிளாஸ் அட்டன் பண்றோம், ஹோம்ஒர்க் எழுதுறோம். உஸ்தாமார்கள் சொல்றாங்க திடீர்னு ஏதோ ஒரு வேலை, நேற்றுலாம் ஃபுல்லா குள்ள புல்லா இருந்துச்சு, பயங்கரமான புல்லு. அனசை கூப்பிட்டு சொன்னேன், அனசு இந்த மாதிரி புல்லா இருக்கு, போன வாரமே தடுக்கி விழுகிற மாதிரி இருந்துச்சு ஸ்டேஜில், கொஞ்சம் க்ளீன் பண்ணுப்பான்னேன். மாஷா அல்லா, ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்தாங்க, அப்படி கடகடன்னு எடுத்தாங்க, மம்முட்டி எடுத்தாங்க, அங்கே போனாங்க இங்கே போனாங்க, மம்முட்டி எடுத்துட்டு வந்தாங்க, கடகடன்னு அதை சரி பண்ணாங்க, கொஞ்சம் ஒழுங்குபடுத்தினாங்க. இப்படி இதெல்லாம் இதுதான் ஸ்கில்லு. என்ன ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. என்னத்தான் படிச்சு மண்டையில மக்கப் எடுத்து மார்க் வாங்கினாலும் லைஃப் ஸ்டைலை கற்றுக்கலைன்னா, சொசைட்டி எப்படி, நம்ம எப்படி வாழ்க்கையில நடக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், யார்கிட்ட எப்படி சிரிக்கணும், இந்த நாலேஜ் இல்லாமல் எத்தனையோ பேர் நடுத்தருவில் நிற்கிறாங்க. இதுதான் இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பேர் இருக்கீங்க, அறுபது பேர் அறுபது ஊர்லேருந்து வர்றான், அறுபது குடும்பத்திலேருந்து வர்றான். இவ்வளோ பேருடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கிது. எனக்கு ஃப்ரெண்டு கோயம்புத்தூர்ல இருக்கிறான், எனக்கு ஃப்ரெண்டு சேலத்தில் இருக்கிறான், எனக்கு ஃப்ரெண்டு பாலக்காட்டில் இருக்கிறான், எனக்கு ஃப்ரெண்டு எனக்கு பெங்களூர்ல இருக்கிறான். இப்படி பல ஊரை சார்ந்த பல குடும்பத்தை சார்ந்த ஒரு மல்டியான அனுபவம் கல்லூரியில் கிடைக்கிது. இது பெரிய சாதாரண விஷயம் இல்லை, இது பெரிய சொத்து. இது இது நீங்க விலை கொடுத்து குறைஞ்ச ஃபீஸில் நீங்க வாங்கிடுறோம். நம்ம ஒரு யாருக்குமே கிடைக்காத அற்புதமான வாய்ப்பு. வாரந்தோறும் லாங்குவேஜ் ஸ்கில் வளர்கிறதுக்கு, மொழி ஆற்றல் வளர்கிறதுக்கு மன்றம் இருக்குது. இங்கிலீஷில், அரபியில், தமிழில், உருதுல பேசணும்னு நம்ம தலைப்பை கொடுக்குறோம். கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உலகத்தினுடைய தலை சிறந்த பேச்சாளர்களாக நீங்கள் ஆயிரலாம். இன்ஷால்லா ஆயிரலாமா? இந்த வாரம் இன்ஷால்லா இன்னைக்கு மன்றம் நடக்குது. பாயிண்ட்ஸ் சோம்பேறித்தனப்படாதீங்க. ஏதோ ஒரு தலைப்பு கொடுத்துட்டாங்க, தலையெடுத்து நம்ம பேசிட்டு போவோம் அப்படி நினைக்காதீங்க. ஸ்டேஜ் கிடைக்குது, ஒரு ஸ்டேஜை கூட நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த ஸ்டேஜ் உங்களை உருவாக்குறதுக்குரிய ஸ்டேஜ். நம்ம நேற்று கூட ஒரு ஒன்னாசுபுரம் மாணவர் அவங்க பேரண்ட்ஸ் சொன்னாங்க, உஸ்தாத் நபி தினம் வருது, ரசுல்லாவுடைய ரபியுல் அவ்வல் வருது, என் பிள்ளையை நீங்கள் ரெடி பண்ணணும், ரெடி பண்ணி இன்ஷா அல்லாஹ் நபி தினத்தில் எங்கள் தெ எங்கள் ஊரில் அவன் பேசணும், அந்த மொத்த ஊருமே ஆச்சரியப்படணும், எல்லா பிள்ளைங்களும் உங்கள் மதரசாவுக்கு வந்துடணும் அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி சொன்னாங்க. நான் அந்த மாணவரை கூப்பிட்டு சொன்னேன், எப்போ உங்கள் அத்தா இப்படி சொல்கிறாங்க, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியான்னு கேட்டேன். என்ன ஹெல்ப் உஸ்தாத் என்ன அப்படின்னு கேட்டார். இன்னைக்கு மன்றத்தில், நாளைக்கு மன்றத்தில் நீ பேசணும்பா அப்படின்னு சொன்னோம். உடனே அந்த மாணவர் உடனே சரிங்க உஸ்தாத் நான் பேசுகிறேன் அப்படின்ட்டார். இந்த முன் வரணும், அதாவது நமக்கு வருது வரல, தப்பு வருது அதெல்லாம் இல்லை, இறங்கி தான் பார்த்துருவோம். யார் என்ன செஞ்சிட போறாங்க, என்ன அடிச்சிட போறாங்களா, திட்டிட போறாங்களா, அதாவது ஃபியரை போக்கிட்டு இறங்கி களத்தில் இறங்கி நம்ம அட்டன் செய்யணும், நம்ம வளர்ச்சியை நோக்கி போகணும். இப்போ அதனால ஒரு அற்புதமான வாய்ப்பு. நமக்கு யூடியூப் சேனல் இருக்கு, பதினோராயிரம் சப்ஸ்கிரைப் நம்மள்ட்ட யூடியூப் சேனல் இருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பிச்ச சேனல் இது. பதினோராயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்குது. கஞ்சி கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இங்க யாரெல்லாம் ஓதுனாங்களோ இன்னைக்கு அவங்களாம் பெரிய ஆளுமைகளா போயிட்டாங்க. பெரிய லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களா இருக்கிறாங்க. அவங்க உங்க மாதிரி காலத்துல இருந்த அவங்களுடைய ஸ்பீச்ல நம்ம சேனல்ல இருக்கு. எடுத்து பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு பார்த்தா மீசு தாடி வந்தா ஒருத்தன் போஸ்டிங்ல இருக்கிறான், அவன் ஐடியில இருக்கிறான், அக்கௌண்டண்டா இருக்கான், பெரிய ஆளா இருக்கிறான், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான். ஆனா அவன் உங்களை மாதிரி இருக்கிற நேரத்தில் இந்த சேனல் அவன் பேசின அந்த ஸ்பீச், அவனுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட்டை பார்த்து ஆச்சரியமா இருக்கு. டேலண்ட் ட்ரெஷர்ன்ற சேனல் இருக்கு. நீங்க ஸ்பீச் அடிக்கடி என்ன செய்யுங்க, டெய்லியும் அதுல ஏதாவது அப்லோட் பண்ணுங்க. நான் பொறுப்பாளிகள்கிட்ட கேட்டு நான் ஒரு ஸ்பீச் கொடுக்குறேன், நான் ஆங்கிலத்தில் பேசுறேன், தமிழ்ல பேசுறேன், ஏதாவது என்ன செய்யுங்க, ஒர்க் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்ஷால்லா அரபிலையும் அகாடமிலையும் நல்ல ஒரு திறமையானவங்களா நீங்க வந்தீங்கன்னா நீங்க வேலை தேடி போக தேவையில்லை, வேலை உங்களை தேடி வரும். இன்ஷால்லா வேலை உங்களை தேடி வரும். நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. மார்க்க கல்வியும் இது சேரும் போது அது வந்து ஒரு விதமான பிரகாசத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் சொல்றேன். நம்ம க நம்ம அத்தாய் கல்வி குழுமத்தில் அலி உஸ்தாதுன்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க வேலை செய்யக்கூடிய கம்பெனி மட்டும் பல நாடுகள்ல இருக்கு, பல நாடுகள்ல இருக்கு. இவர் திடீர்னு பார்த்தா இன்னைக்கு ஒரு நாட்டில் இருக்காரு, நாளைக்கு இன்னொரு நாட்டில் இருக்கிறாரு. ஆனா அவரை பார்த்தீங்கன்னா இங்க வந்தாங்க போன வருஷம், நீங்க பார்த்தீங்கன்னா கருப்பா இருப்பார், குட்டையா இருப்பாரு, ரொம்ப பேக் ரொம்ப பேக்கான ஃபேமிலி அவங்க, ரொம்ப பணக்கார ஃபேமிலிலாம் இல்லை, ரொம்ப லோ ஃபேமிலி, ஒரு சாதாரண ஃபேமிலியா. சென்னையிலிருந்து ஆந்திராவுக்கு போற வழியில ஒரு ஒரு ஏழை வீட்டில இருந்து வந்த மாணவர் அவர். எனக்கு மேல் செட்டு, எனக்கு ரெண்டு பேருக்கு மேல் செட்டு. ஆனா இன்னைக்கு மாஷா அல்லாஹ் அவர் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார், பல நாடுகளுக்கு பயணம் செய்யறாரு. திடீர்னு பார்த்தா அரபி அவ்வளோ சரளமா பேசுறாரு, ஆங்கிலம் அவ்வளோ சரளமா பாச பேசுறாரு. அவருடைய அக்கௌண்ட் நாலேஜ் இருக்குது, கோடிக்கணக்கில் அக்கௌண்ட்ஸ் மேனேஜ் பண்ற அந்த மொத்த கம்பெனியுடைய அக்கௌண்ட்ஸ் அவர் மேனேஜ் பண்றாரு. இந்த ஆற்றல் எங்க கிடைச்சிச்சு, இந்த ஸ்கில் எங்க கிடைச்சிச்சு? இது மதரசால கிடைச்சிச்சு. இப்படி யோசிச்சா நம்ம பட்டியல் போட்டா இன்ஷா அல்லாஹ் வர செப்டம்பர் மாசம் நம்ம கல்லூரியில படிச்ச ஒரு மாணவர் ரஷீத் ராஷிதுன்ற மாணவர், அவரு நம்ம ஆந்திரால எல்எல்பி போட்டு அவர் இங்க இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதரசால இருந்துகிட்டே நம்ம படிக்க வச்சோம். எல்எல்பி முடிச்சாரு, மாஷா அல்லாஹ் பார் கவுன்சிலும் என்ட்ரி பண்ணிட்டாரு, நேம் பதிஞ்சிட்டாரு, பர்மனன்ட் கார்டும் கிடைச்சிருச்சு, அவர் வக்கீல் ஆயிட்டாரு. அதோட சிஎம்என் சலீமின் மூலமாக ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுதி அதுலேயும் பாஸ் ஆகி இன்ஷா அல்லாஹ் வர செப்டம்பர் மாசம் வெளிநாட்டுல போய் படிக்க போறாரு, எல்எல்எம் படிக்க போறாரு. ஒரு ஆலிம் தான் எப்படி முடியுது, எப்படி அந்த திறமை உருவாச்சு? இந்த மல்டி ஸ்கில் டெவலப்மெண்ட் இந்த மதரசால கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய சொத்து. அதான் இது அதுவா இருக்குது, அதுவா இருக்கு, எல்லா குறைகளும் இருக்கத்தான் செய்யும். உலகத்துல எங்க போனாலும் குறை இல்லாத இடம்ன்றது ஒண்ணு கிடையவே கிடையாது. அதனால குறைகளை பெரிதுபடுத்தாமல் நிறைகளை நாம் எப்படி அடைய வேண்டும். மாஷா அல்லாஹ் இந்த நாலாவது சும்மா அஞ்சாவது சும்ரால பார்க்குறோம், அவ்வளோ அழகா இருக்கிறாங்க. தௌஃபீக்கு என்ன செய்யறாரு, டெய்லி வார வாரம் தஃப்சீர் போறாரு. நான் போயிட்டு இருந்த தஃப்சீர் அது ஜமாலியா மதரசால ஒரு வருஷமா நான் போயிட்டு இருந்த தஃப்சீரு. இன்னைக்கு அவர் தஃப்சீர் போறாரு. அவர் தஃப்சீர் பயானை கேட்டா எட்டாவது முடிச்சுட்டு வந்தப்ப இவர் தானா இப்ப நம்ம இப்படி ஆயிட்டாரு, இவ்வளவு திறமையானவர் ஆயிட்டாரு அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஆளுமையாக இருக்கிறாங்க. அதனால இந்த அற்புதமான வாய்ப்பை, குறைகள் இருக்கும், சிரமங்கள் இருக்கும், அதை நீங்கள் பெரிதுபடுத்தாதீர்கள். உணவுக்கு சரியா பெரிய முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. எங்க உஸ்தாத் அடிக்கடி சொல்லுவாங்க, எங்க உஸ்தாத் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஏமா ரச சாப்பாட்டுக்கு பிரியாணிக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டுக்கு என்ன பெரிய வித்தியாசம்? நாக்கு தான். தொண்டைக்கு கீழே இறங்கினா ரசமும் ஒன்று தான், பிரியாணியும் ஒன்று தான். இல்லை பிரியாணி வந்து தனியாக வந்து தொண்டைக்கு கீழே இறங்கணும், அது தனியாக இயங்கும். ரச சாப்பாடு சாப்பிட்டா அப்படிலாம் கிடையாது. சுவை என்பது இந்த நாக்குக்கு மட்டும்தான். நீ பிரியாணி சாப்பிட்டாலும் ஒரே மாதிரி தான் செரிக்க போகுது, ரச சோறு சாப்பிட்டாலும் ஒரே மாதிரி தான் செரிக்க போகுது. அப்ப உணவு என்பது நீ முக்கிய உணவுக்கு பெருசா முக்கியத்துவம் கொடுத்த அப்படின்னா வாழ்க்கையில பெரிய ஆள் ஆக முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு அற்புதமான வாய்ப்பு இன்ஷா அல்லாஹ் சிறந்த கல்வியும் நல்ல உணவை நம்ம கொடுக்க முயற்சி செய்வோம். அதுல எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. நம்ம யார்கிட்டையும் வசூல் பண்றது கிடையாது. பில் புக்கு போட்டு யார்கிட்டையும் இங்க கொடுங்க அதை கொடுங்க, இவ்வளவு மாணவர்கள் நாங்க வச்சிருக்கிறோம், நீங்க வசூலை கொடுங்க அப்படி நம்ம வசூல் பண்றது கிடையாது. நம்மளால உழைப்பு செய்யறோம், அல்லாஹ் மேல தவக்குல் வைக்கிறோம், நம்ம அல்லாஹ்வை நம்புறோம், அல்லாஹ் நல்ல ரிசுக்குகளை கொடுக்கறான். இந்த வாரம் பார்த்தோம் பிரியாணியா இருந்துச்சு, மட்டன் பிரியாணியா இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு வாரம் பார்த்தா ஒருத்தர் மூலியமா என்ன செஞ்சுச்சு, அது ஒரு பிரியாணி அமைஞ்சிச்சு. இப்படி அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம், அல்லாஹ் ரிசுக்கு கொடுக்கறான். நம்ம யார்கிட்டையும் போய் பிச்சை கேட்கல, யார்கிட்டையும் போய் நம்ம கையேந்தல, அல்லாஹ்வை நம்புறோம், அல்லாஹ் நமக்கு ரிசுக்கு தர்றான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல நல்ல உணவுகளை இன்ஷா அல்லாஹ் நம்ம பிளான் பண்ணுவோம். நாஷ்டாக்களை அதிகப்படுத்துவோம், இட்லி போடுவோம், தோசை போடுவோம், நம்மளால முடிஞ்ச திட்டமிடுவோம். அதாவது திட்டமிடுறதுக்கு காசா பணமா திட்டமிடுவோம். அந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அந்த ஆற்றலை அல்லாஹ் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆனா உங்களுடைய நோக்கம் செதறிடக்கூடாது. இது போன்ற ஆளுமைகள் வர்றாங்க, அவங்களோட அட்வைஸ் இருக்கு. நிறைய பேரண்ட்ஸ் சொல்றாங்க அவ்வளோ அற்புதமான அட்வைஸ், எந்த கல்லூரியில் இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இல்லை. இந்த அட்வைஸுகளை நம்ம உள்வாங்கணும், நம்மளும் இவர்களை போன்ற ஒரு ஆளுமைகளாக உருவாகணும், நம்ம குடும்பத்துடைய கஷ்டம் போகணும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய கல்லூரியிலே உருவாக்கப்படுகிற அந்த எல்லா ஸ்கில் டெவலப்மெண்ட்டையும் அந்த ஆற்றலையும் உள்வாங்கி சிறந்த ஆளுமைகளாக உருவாகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஒவ்வொரு மாணவருக்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. எந்த ஒரு மாணவரும் இந்த இடைநிறுத்தத்தின் மூலமாக இந்த ஒரு அற்புதமான பாக்கியத்தை இழந்து விடக்கூடாது. எத்தனையோ பேரண்ட்ஸு அழுகுறாங்க என்கிட்ட ஃபோனில், உண்மையா வல்லாஹி சார் உங்கள்கிட்ட அவன் உங்கள்கிட்ட தான் உஸ்தாத் இருக்கணும் அப்படி, அதுதான் என்னுடைய ஆசை. ஆனால் இப்படி அவன் போக மாட்டேன்றான், ஏதாவது குறை இருக்குன்னு அதையும் சொல்ல மாட்டேறான். எங்களுக்கு ஒரே ஆசை உஸ்தாத் உங்கள்கிட்ட தான் அவன். இப்படி எவ்வளோ பேரண்ட்ஸு நம்மளை அவ்வளோ ஆசைப்படுறாங்க. அதனால் நம்ம இதை வீணடித்து விடக்கூடாது. எனவே இந்த அற்புதமான இந்த கொடியேற்று நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய அப்பாஸ் அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றியும் ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா.
அப்பாசனுடைய ஸ்பீச் வந்து ஒரு அற்புதமான ஸ்பீச். அதுக்காக தயாராகி ஒரு அவங்களும் ரெடியாகி இந்த ஸ்பீச்சை கொடுக்குறாங்க. இன்னும் வரக்கூடிய காலத்தில் நிறைய முக்கியமான அரசு அதிகாரிகளை நம்ம கல்லூரிக்கு வர வைக்கிறதுக்கு அவங்க முயற்சியில் இருக்கிறாங்க. அவங்க முயற்சியும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இதன் மூலமாக நம்முடைய கல்லூரி ஒரு சிறந்த கல்லூரியாக, தலை சிறந்த ஆளுமைகளை ஒழுக்கமானதை உருவாக்கக்கூடிய கல்லூரியாக நம்முடைய கல்லூரி ஆகுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும் என்ற துவாவோடு இந்த வருகை தந்த பஷீர் சார் அவர்களுக்கு மிக்க நன்றியும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.